தரங்கம்பாடி அருகே கொத்தங்குடி ஊராட்சிக்குட்பட்ட மாதா கோவிலில் கீழ்கரை ஆகிய கிராமங்களில் 20 ஆண்டுகளாக சாலை வசதி ஏற்படுத்தி தரவில்லை என குற்றம் சாட்டி பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொட்டும் மழையிலும் பொருட்படுத்தாமல் சாலை மறியல் போராட்டம். 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கொத்தங்குடி ஊராட்சிக்குட்பட்ட மாதாகோவிலில் கீழ்கரை ஆகிய கிராமங்களில் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளாக சாலை வசதி மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று குற்றம் சாட்டி 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அரும்பாக்கம் பாலம் அருகே மயிலாடுதுறையில் இருந்து பெரம்பூர் வழியாக பொறையார் காரைக்கால் செல்லக்கூடிய பிரதான சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தின் போது திடீரென்று மழை குறுக்கிட்டும் கொட்டும் மழையிலும் பொருட்படுத்தாமல் 2 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ் மற்றும் செம்பனார்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மஞ்சுளா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் அனைத்தையும் மழைக்காலத்திற்கு பிறகு சரி செய்து தருவதாக உறுதியளிப்பதன் பெயரில் சாலை மறியல் போராட்டம் விலக்கி கைவிடப்பட்டது.
கண்டிக்கின்றோம். விடாதே, விடாதே. அன்பு மகனே, இங்க விடாதே. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வர முடியாது, மழை.
வெட்கக்கேடு.
தலை கைப்பந்த எடுக்கல.
கொத்தங்குடி ஊராட்சி.
எந்திரிக்காதே, எந்திரிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அதிகாரி வருகிற அஞ்ச மாட்டோம்.
உங்களை நம்ப மாட்டோம். கொடுப்பதா?
நீங்க என்ன ஒரு 5 வருஷத்துக்கு நீங்க மாறி போடுவீங்க. அடுத்து இன்னொரு ஆள்கிட்ட நான் மனு கொடுக்கணும். இது
நீங்க சாலை மறியல் பண்ணாலும் அவங்ககிட்ட பேசி தான் செய்ய வைக்கணும்.